தண்டவாளங்களை குறிவைக்கும் பாகிஸ்தான், கைக்கூலியான மர்ம நபர்கள், அதிர வைக்கும் புள்ளி விவரங்கள். நாடு முழுவதும் ரயில்களை கவிழ்க்க நடந்து வரும் சதி புள்ளி விவரங்களின் அடிப்படையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யார் இந்த சதிகளுக்கு காரணம்? என்ன நடக்கிறது இந்த சதிகளுக்கு பின்னால்? Uttar Pradesh த்தின் Kanpur இல் Kalindi Express ரயிலை கவிழ்க்க முயன்ற மிகப்பெரிய சதி திட்டம் முறியடிக்கப்பட்டது. தண்டவாளத்தில் சமையல் கேஸ் சிலிண்டர், பெட்ரோல் குண்டுகள், தீப்பெட்டிகளை மர்ம நபர்கள் வைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரயில் மோதிய போதும் நல்ல வேளையாக சிலிண்டர் வெடிக்காததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த அதிகாரிகள் உடனடியாக மீட்பு பணிகளை மேற்கொண்டனர். இதனால் அப்பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதேபோல கடந்த ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி பெரம்பூர் ரயில் நிலையம் அருகே தண்டவாளத்தில் இரும்பு துண்டை வைத்து ரயிலை கவிழ்க்க சதி செய்தவர்களை Railway போலீசார் தேடி வருகின்றனர். ஒன்று இரண்டல்ல, இதுபோல கடந்த ஆகஸ்ட் மாதம் மட்டுமே 15 சம்பவங்கள் நடந்துள்ளன. செப்டம்பரில் 3 சம்பவங்கள், ஆக மொத்தம் 18 முறை ரயில் கவிழ்ப்பு முயற்சி நடந்துள்ளது. பெரும்பாலும் இந்த சம்பவங்கள் அனைத்தும் Uttar Pradesh மாநிலத்தை குறிவைத்தே நடத்தப்பட்டிருக்கிறது என்கிறது புள்ளி விவரங்கள். ஜூன் 2023 முதல் இன்று வரை இதுபோன்ற 24 சம்பவங்கள் நடந்துள்ளன. LPG சிலிண்டர்கள், சைக்கிள்கள், இரும்பு கம்பிகள் மற்றும் சிமெண்ட் கட்டைகள் உட்பட ரயில் பாதைகளில் பல்வேறு வகையான பொருட்களை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். Railway அறிக்கையின்படி 18 சம்பவங்களில் 15 ஆகஸ்டிலும் 3 செப்டம்பரிலும் நடந்துள்ளன. இந்த சம்பவங்களில் பெரும்பாலானவை Uttar Pradesh த்தை குறிவைத்தே நடத்தப்பட்டுள்ளன. மீதமுள்ளவை பஞ்சாப், ஜார்க்கண்ட், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஒடிசா மற்றும் தெலுங்கானாவில் இருந்து பதிவாகியுள்ளன. ஆகஸ்டில் நடந்த ஒரு பெரிய சம்பவத்தில் அகமதாபாத்தில் இருந்து புறப்பட்ட சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயிலில் 20 பெட்டிகள் Kanpur இல் உள்ள கோவிந்த்புரி நிலையத்திற்கு அருகே தடம் புரண்டது. பயணிகள் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். உயிர் சேதம் தடுக்கப்பட்டது. இதற்கிடையில் ஞாயிற்றுக்கிழமை 2 தடம் புரளும் முயற்சிகள் நடந்தன. ரயில் பாதையில் சிலிண்டரையும் பெட்ரோல் பாட்டில், தீப்பெட்டி உள்ளிட்ட சந்தேகத்திற்கிடமான பொருட்களையும் கண்டதும் ரயில் பைலட்டுகளின் உடனடி நடவடிக்கையின் காரணமாக இந்த விபத்துகள் தடுக்கப்பட்டுள்ளன. Kanpur காவல்துறையால் FIR பதிவு செய்யப்பட்டு இதுவரை 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பின்னர் இரவில் ராஜஸ்தானின் அஜ்மீரில் தண்டவாளத்தில் தலா 70 கிலோ எடையுள்ள 2 சிமெண்ட் கற்களை சரக்கு ரயில் செல்லும் பாதையில் வைத்ததால் மோதல் ஏற்பட்டது. தடுப்புகளை தாக்கிய போதிலும் ரயில் எந்த சேதமும் இன்றி பயணத்தை தொடர்ந்தது. செப்டம்பர் 4ஆம் தேதி இதே போன்ற ஒரு சம்பவத்தில் மகாராஷ்டிராவின் சோலாப்பூர் மாவட்டத்தில் ரயில் பாதையில் ஒரு பெரிய கல் வைக்கப்பட்டிருப்பதை டவர் வேகனின் லோகோ பைலட்டுகள் கவனித்து அதை மோதுவதற்கு முன் நிறுத்தினர். நிரப்பப்பட்ட LPG cylinder, வெடிபொருட்கள், தீப்பெட்டி, பெட்ரோல் நிரப்பப்பட்ட பாட்டில் மற்றும் சந்தேகத்துக்கிடமான பை இந்த கண்டுபிடிப்புகள் அழுத்தமான கேள்விகளை எழுப்புகின்றன. ரயில் ஜிகாத் என்ற போர்வையில் ரயில்களை கவிழ்க்க திட்டமிட்ட முயற்சி நடந்ததா என்ற பார்வையிலும் விசாரணை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. ரயில் ஜிகாத் என்ற கருத்து பாகிஸ்தானில் இருந்து வெளிவரும் பயங்கரவாத சதித்திட்டங்களுடன் தொடர்புள்ளதாக தகவல்கள் வெளியாகின்றன. தீவிரவாதிகள் இந்திய ரயில் உள்கட்டமைப்பை குறிவைப்பதாக கூறப்படுகிறது. பிரஷர் குக்கர் போன்ற அன்றாட பொருட்களை பயன்படுத்தி எப்படி வெடிகுண்டுகளை உருவாக்குவது என்று பாகிஸ்தானைச் சேர்ந்த பயங்கரவாதி ஃபர்கத்துல்லா கோரியின் வீடியோவை புலனாய்வு அமைப்புகள் சமீபத்தில் கண்டுபிடித்தன. இந்தியா முழுவதும் உள்ள ரயில்களை குறிவைத்து தீவிரவாதிகள் நாச வேலைகளை கையாள்வது குறித்து இந்த வீடியோ கவலையை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானியர்களுடன் தொடர்பு கொண்டு இந்த சதிச்செயலில் ஈடுபட்ட உள்நாட்டைச் சேர்ந்த அந்த மர்ம நபர்களை கட்டம் கட்டியுள்ளது இந்தியா. விரைவில் இவர்களது மொத்த நெட்வொர்க்கும் சிக்கும் என்கின்றனர் துறைசார் நிபுணர்கள்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.